முத்து தங்கம் முத்து பையாரு சக்கரை பொங்கல் எங்கே இருக்காரு? ஜீனி முட்டாய் எங்கே இருக்காரு? அம்மாவோட ஜீனி முட்டாய். இந்த கால் என் குழந்தைக்கு வலிச்சிச்சும்மா. இந்த கால் என் குழந்தைக்கு வலிக்குதுமா. கால் வலிக்குது என் பாப்பாவுக்கு. மாயா போய் படுத்துட்டா. முத்துக்கு கால் வலிக்குதாம்மா. கொஞ்ச நேரம் மம்மி ப்ளீஸ், கொஞ்ச நேரம் வெளியில் படுத்துக்கிறேன் மம்மின்ட்டு படுத்துருக்கான். படுத்துக்கோ சாமி. பப்பு பாவம் அவுத்துணும்ல. ரொட்டியெல்லாம் சாப்பிட்டாரு. கால் வலிக்குது என் பிள்ளைக்கு. கொஞ்ச நேரம் படுத்துக்கிறாராமா. கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் ப்ளீஸ் மம்மி அப்படின்ட்டு படுத்துருக்காரு தங்கம். அப்புறமேட்டு கூண்டுக்குள்ளே போகிறாராமா. லட்டு, சர்க்கரை, சீனி, சர்க்கரை என் மீசை வச்ச சர்க்கரை என் அம்முக்குட்டிக்கு தூக்கம். அங்கே போய் தூங்கு சாமி கூண்டுக்குள்ளே. தூக்கம் வந்துருச்சுல்ல பிள்ளைக்கு. இந்த காது வச்ச லட்டு காதுக்கு லட்டுக்கு தூக்கம் வந்துருச்சுல என் குழந்தைக்கு. இந்த காலெல்லாம் ஓடுதுமா, குடு குடுன்னு ஓடுதுமா. இந்த காலெல்லாம் குடு குடுன்னு ஓடுதுமா. சேட்டை பண்ணுதுமா, மண்ணு வளப்புதுமா, கெட்ட வேலையெல்லாம் நிறையா பார்க்குதுமா. அது பொம்மையெல்லாம் பிச்சு எறியுமாம்மா. டாமி எங்கம்மா சாமி? டாமி போகலாமா? டாமி போகலாமா? டாமி அம்மா போய் டாமி எடுத்துட்டு வா. ஆ, டாமி எடுத்துட்டு வா. இப்போ பாருங்க, அவன் தூங்குறேன். தூங்க தானே செய்கிறேன். இப்போ போய் பாருங்க, அவன் இது அவனோட கயிறு விளாட்றதுக்கு ரோப்பு. போய் இப்போ டாமி எடுக்க போகிறேன் பாரு. நான் ரொம்ப டாமி கண்ணெல்லாம் செவந்து போச்சு. இங்கே ஒரு கண்ணெல்லாம் சிவப்பாக இருக்கு பாருங்க. முட்டைக்கண்ணி போய் இப்போ டாமி எடுத்துகிட்டு வரேன் பாருங்களேன். நான் டாமி எடுக்க போகிறேன்னு பார்க்குறேன் பாருங்க. அங்கே வருங்க, நான் எந்திரிச்சிட்டான். நான் போய் டாமி எடுக்கிறேன். முத்து டாமி எடுக்கிறேன் அம்மா. வந்து எந்திரிச்சிட்டான் பாருங்க. எந்திரிச்சிட்டான் பாரு. டாமி எடுக்க போகிறேன்னு எந்திரிச்சிட்டான். நான் போகிறேன். வரேன் வரேன் வரேன். ஆளை காணோம். நான் போய் டாமி எடுக்கிறேன். இங்க பாருங்க, அவன் கூண்டுக்குள்ளே டாமி இருக்கு பாருந்தா. அவனோட டாமி எப்படி பிக்காமல் வச்சுக்கான் பாருங்க. போட்டு 10-15 நாள் ஆச்சு. டாமி லேசாக தான் பிச்சான். அவனுக்கு வா கொண்டு வந்த அன்னைக்கு அப்படியே வச்சுக்கான். தலைக்கு வச்சு படுத்துக்குவேன். அவன் டாமி இருந்தால் அவனுக்கு உயிர். பார்க்குறீங்களா? டாமின்னா ஒடியாடுறான் பாருங்களேன். அவன் டாமி. முத்தே, இந்த டாமி முத்து வந்துட்டாருமா. டாமி வந்துட்டாரு. வந்துட்டான் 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 வந்துட்டான். இந்த டாமிக்கு முத்தம் முத்தம் முத்தம். டாமிக்கு முத்தம் கொடுத்துருவாருமா. டாமிக்கு முத்தம் கொடுத்துருவா. ஒரு டாமி டாமின்னா வச்சுக்குவாரு. டாமின்னா பிடிக்கும் அவருக்கு. வா வா, யானை கூண்டுக்குள்ளே போனால் பார்த்தா ஏமாற்ற முடியல உன்னை. இந்தா டாமி டாமி எட்டி பாப்பாரு. Tommy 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 Tommy. இந்தா இந்தா போகிறான் பாருங்க. கூண்டுக்குள்ளே அடைக்க போகிறேன். இந்த டாமி இந்தா இந்த டாமி இந்த டாமி இந்த டாமி இந்தடி இந்தடி டாமி வச்சுக்கொடி டாமி வச்சுக்கொடி டாமி வச்சுக்கொடி. டாமினா உயிர் என் பிள்ளைக்கு. அவனுக்கு தான் ஒரு டாமி வாங்கி கொடுத்து இந்த வகுத்தில் ஹார்ட்டையும் இந்த ரெண்டு காதையும் பிச்சிருக்கான். நான் பத்திரமா தான் வச்சுருக்கேன். பா இந்தா இந்த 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 போய் எடுத்துக்க போ, போய் எடுத்துக்க போ. கூண்டுக்குள்ளே போக மாட்டார் பாருங்க. டாமினா உயிர், ஆனால் கூண்டுக்குள்ளே போக மாட்டார். இந்தா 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 பார்த்தியா, போக மாட்டான் பாருங்க. இப்போ டாமி எடுக்க போறியா இல்லை? டாமியை நான் கொடுத்துட்றேன். டாமியை கொடுக்கவா? டாமியை கொடுக்குறேன். போகிறே இல்லை, போகிறே இல்லை, போட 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 போட. இந்தா இந்தா போ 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 போ, உள்ளு போ, உள்ளு போ. இந்த உள்ளுக்கு போகிறதுல தான் ரொம்ப பிடிவாதம். அடி வாங்கி போ மாட்டானாம்மா. இங்கே இருங்க. டாமி வேணாமா? போய் டாமி எடுத்துடா போ. டாமி டாமி போய் எடுத்துடா போ போ போய் டாமி எடுத்து, டாமி எடுத்துருவா, டாமி எடுத்துருவா போ, டாமி எடுத்துருவா போ. அம்மாட்ட காமி கொண்டு வந்து காமி, டாமியை டாமியை காமி போ. உட்காந்துக்கிட்டாரு. போ, பிடிவாதம். போக மாட்டானாம்மா. போ போக மாட்டார். பொம்மை மூக்கு வச்சவர், பொம்மை மூக்கு வச்சவர் போக மாட்டார். பொம்மை மூக்கு வச்சவர் போ. இப்போ டாமி எடுத்துரு அம்மா, டாமி எடுத்துரு போ போ போ. முள்ளியை பாரு, பக்கு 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 பக்குன்னு முழிச்சுக்கிட்டு போறாரான்னு பாருங்க, போறாரான்னு பாருங்க, முழியை பாருங்க. போடா, அட போடா தங்கம். பப்பு பாவம் அவுத்து விடலாம் வா. டாமி வா, டாமி வா, டாமு நான் போய் டாமி எடுக்கிறேன். டாமி இந்தா, இந்த டாமி, இந்த டாமி, இந்த டாமி, டாமி இந்தா. வேணுமா வேணாமா டாமி? இந்த வரேன், நான் எடுக்கிறேன், எடுக்கிறேன், டாமி எடுக்கிறேன், டாமி எடுக்க போகிறேன் அம்மா. டாமு இந்தாடா டாமு, இந்த மாயா உனக்கு டாமி வச்சுக்கோ. டாமி இது அவனோட டாமி பார்க்குறீங்களா? Muthu bye bye Tommy, bye bye Tommy, bye bye. Tommy வேணாம்ல உனக்கு? டாமி வேணாம்ல? யாரோ டாமி டி, இது யாரோ டாமி? பப்பு கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமா பப்புக்கு? அணில் பிடிக்க போயிட்டாரு. பப்பு கொடுங்க Tommy. Tommy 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 முத்தம் கொடுத்தாரு டாமிக்கு, முத்தம் கொடுத்தாரு டாமிக்கு, முத்தம் கொடுத்தாரு டாமிக்கு, முத்தம் கொடுத்தாரு, முத்தம் கொடுத்தாரு, முத்தம் கொடுத்தாரு. வா டாமி. பஞ்சு டாமி தான் பிடிக்கும், லப்பர் டாமி தான் அவனுக்கு பிடிக்காது. பஞ்சு வச்ச டாமி தான் பிடிக்கும். ஆனால் பிக்காமல் வச்சுக்கிட்டான் 15 நாள். இப்படி இந்த சைஸில் உருப்படியாக வச்சுக்கான் பாருங்க முத. ஆ இந்தா இந்தாயா டாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவனை கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டு அப்புறமா அவங்க பாய் சொல்லிக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய், see you, see you. இந்த டாமி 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 முத்தம் கொடுத்துரு, முத்தம் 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 முத்தம். டாமியை எடுத்துக்கிட்டான், உள்ளே கூண்டுக்குள்ளே போயிட்டாரு. போய் டாமியை வச்சுக்கிட்டான். அந்த டாமியை அப்படியே தலைக்கு வச்சுக்குவான். தலைக்கு வச்சு படுத்துக்குவான் தண்ணி குடிச்சிட்டு. கூண்டுக்குள்ளே ஏன் அடைக்கிறீங்க அடைக்கிறீங்க நிறைய பேர் கேட்குறாங்க. இப்படி மாயா அடைச்சிருக்கேன். ஒரு கண்ட்ரோல் வேணுங்க. டாக்ஸ் வளர்க்குறதுலேயே ஒரு கண்ட்ரோல் வேணும். என்னைய பொறுத்தளவுக்கு மற்றவங்க எப்படியோ ஃப்ரீடமாக வீட்டுக்குள்ளேலாம் விட்டு வளர்க்குறாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். இவங்களும் விளாடுவாங்க, வைப்பாங்க, நைட்டில் அவுத்து விட்ருப்பேன், எல்லாம் பண்ணுவேன். குழந்தைங்கள்லாம் இருக்க வீட்டில் முடி உதிரும்.
டாக்ஸோட முதுகு அதை சொல்லி குற்றம் இல்லை, அவங்க நம்ம தான் பராமரிக்கணும். ஒரு சாப்பாட்டுலேயோ ஒரு வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கோ குழந்தைங்க இருக்கிறதுலையோ எதில் ஒன்றில் போயிடுச்சுன்னா அது அபாயம் தானேங்க. அதனால் நான் ஒரு லெவலுக்கு வச்சுக்கணும். டாக்ஸ்னால் அதை ஒரு லெவலுக்கு நம்ம செல்லப்பிராணியாக வீட்டில் எங்கே வேணால் வளர்த்துக்கலாம். இன்ன வரைக்கும் விளாண்டாங்க வச்சாங்க எல்லாம் பண்ணிக்கலாம். ஓவர் பண்ணக்கூடாதுங்க. ஓவராக அது நமக்கு உயிர் தான், அது கூட தான் இருக்கும். நம்ம வீட்லேயும் பெரியவங்க இருக்காங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. நான் டாக்ஸ் 20-25 வருஷம் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி பகலில் வந்து இந்த மாதிரி கூண்டில் தான் இருப்பாங்க. ஒரு 3 மணி வாக்கில் அவுத்து விடுவேன், 1 மணி நேரம் விளாடுவாங்க. நைட்டு அவுத்து விட்டுருவேன், காலையில் வரைக்கும் விளாடுவாங்க. காப்பாங்க. எல்லாம் ஒரு கண்ட்ரோல். ஆளுகளை வந்தால் விரட்டுறது, காலை கடிக்கிறது, இந்த வாண்டா வராமல் போகிறது, போண்டா போகாமல் போகிறது, இப்படிலாம் வளர்த்தோம்னா எத்தனையோ இடத்துல வந்து நம்ம கையில் வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது கூட அடுத்தவங்களை தாக்கும்போது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. இப்போ கூட ஒரு வீடியோ பார்த்தேன் நேற்று. ஒரு பிட்புல்லை வச்சுருக்கவங்க ஒரு லேடி வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது இன்னொரு தெரு நாயை பிடிச்சி கொலையே செஞ்சு பிடிச்சி அந்த நாய் இவங்க கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நாய் எதுக்கு வளர்க்கணும்? கண்ட்ரோல் பண்ண முடியாத நாயை வளர்க்கக்கூடாது. கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நமக்கு அடங்குற மாதிரி நமக்குள்ளதான் ஒரு சைஸான நாயை தான் வளர்க்கணும். ரொம்ப பெரிய நாய்களை வளர்த்துக்கிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கணும், அவங்க வெளியில் விடக்கூடாது. வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன்னு நேற்றுலாம் ஒரு பிட்புல் வந்து தெரு நாயை கடிச்ச மாதிரி ஒரு வீடியோ போட்டு அந்த அம்மா லேடி வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல அந்த பிட்புல்லை. இதுக்காக தேவைங்களா? எப்பயுமே எதாக இருந்தாலும் இருக்கிற இடத்துல வச்சோம்னா அது கரெக்டாக இருக்கும். அதுக்காக நம்ம ரொம்ப கொடுமையெல்லாம் படுத்த அவங்களுக்கு இப்போ சுதந்திரம் தான் கொடுத்து வளர்க்குறோம். வேண்டதை கொடுத்து செல்லம் கொடுத்து விளாண்டு எல்லாம் தான் வளர்க்குறோம். ஒரு லிமிட்டாக வச்சுக்கணும், சொல்லு பேச்சு கேட்குற மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான். எங்கள் பப்புக்காக நான் அவுத்து விட போகிறேன். இந்தா வர போகிறாங்க. இங்கே பாருங்கள் பப்பு, பப்பாடா. அவ்வளோதான். இன்னும் இவங்க விளாடுவாங்க 1 மணி நேரத்துக்கு. சோறு மிச்சம் வச்சதெல்லாம் எடுத்து காக்காய்க்கு கொட்டிடுவேன் நான். கூடை அந்த பாருங்கள், கூடெல்லாம் கூட்டி விட்டு நீட்டாக வச்சுக்குவோம். நாய் நம்மள தான் வளர்க்குறோம், அதுக்காக யார் வந்தாலும் விரட்டாமல் சொல்ல பேச்சு கேட்காம நாய் வளர்க்க மாட்டோம், கரெக்டாக வச்சுருப்போம். பாருங்கள், அவளும் பப்பு வந்துட்டாங்க, அவங்களும் வறுக்கி போட்டாச்சு. சூப்பராக சாப்பிடுங்க. ஹலோ சொல்லுங்கள் பப்பு, ஹலோ சொல்லுங்கள் அம்மாவுக்கு. Hello hello Pappu, hello hello. இவருக்கு 8 வயசு ஆயிடுச்சு. ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஹலோ சொல்லு அம்மா, ஹலோ சொல்லி கோவத்தில் உட்காந்துருக்காரு. ஹலோ சொல்லு. பஞ்சு கால், பஞ்சு கால். ஹலோ சொல்லு. பஞ்சு கால், பஞ்சு கால். Okay friends, bye, see you friends. ஃபைனலாக டாமியை தலைக்கு வச்சு தூங்கிட்டான். டாமியாக அவனுக்கு உயிர். பாருங்கள், டாமியை தலைக்கு வச்சு தூங்கிட்டான். தலை தூங்குது அழகி. டாமி வந்து தலைக்கு வச்சு தூங்கிட்டான். எப்படின்னு பாருங்கள். அவனுக்கு டாமினா குழந்தையிலேருந்து ரொம்ப பிடிக்கும். பஞ்சாட்டம் இருக்கிற டாமி தான் பிடிக்கும், லப்பர் டாமிலாம் பிடிக்காது அவனுக்கு. அவன் எந்த பஞ்சு பொம்மையாக இருந்தாலும் அது அவனுக்கு டாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you.